நாங்க முதல்வரை தீர்த்து கட்டுருவோம் அப்படின்னு பேசினா இந்நேரம் கொத்தா நைட்டு ரெண்டு மணிக்கு நூறு போலீஸ் இறக்கி அவனை தூக்கி உள்ள வச்சிருக்க மாட்டீங்க? அப்ப என்ன சட்டம் ஒழுங்கு யாருக்காக இங்க வேலை செய்யுது? நீங்க உங்களுக்கு வந்தா அது ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா அது தக்காளி சட்னியா? பாரத பிரதமரை இந்த மாதிரி பேசுனவங்க வந்து நாங்க வந்து கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், கைது பண்ணணும் அவனை. இல்லைன்னா எல்லாரும் அதே மாதிரி பேசுவோம், யாரையும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது. பேசிக்கலாம், நீ உனக்கு தைரியம் தான் நீ பேசு, எங்களுக்கு நாங்க தான் நாங்களும் பேசுறோம். இதுக்கு தமிழக அரசு என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்கு? முதல்வர் என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காரு? நான் என்ன சொல்றேன், பாஜகங்கிற ஒரு கட்சி தலைவரா நீங்க வர பாக்குறீங்களா? அவர் பாரதத்தோட பிரதமர். அப்ப என்ன செஞ்சிருக்கணும் முதல்வர்? மேடையில பேசுறவங்க கவனமா பேசணும். எதை அர்த்தத்துக்காக நீங்க பேசுறீங்க, இதுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன் சொல்லணுமா இல்லையா? இப்ப இதே நாங்க பாஜக ஒரு கூட்டம் போட்டு நாங்க முதல்வரை தீர்த்து கட்டுருவோம் அப்படின்னு பேசினா இந்நேரம் கொத்தா நைட்டு ரெண்டு மணிக்கு நூறு போலீஸ் இறக்கி அவனை தூக்கி உள்ள வச்சிருக்க மாட்டீங்க? அப்ப என்ன சட்டம் ஒழுங்கு யாருக்காக இங்க வேலை செய்யுது? நீங்க உங்களுக்கு வந்தா அது ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா அது தக்காளி சட்னியா? அப்படிதான் விசிகால இருக்க ஒருத்தர் அப்படிதான் பேசினாரு. ஆனா Annamalai வரட்டும், Annamalai யை நாங்க இது பண்ணுவோம், Modi வந்தா மோடிக்காரன் மறப்போம் அப்படின்னு. இவங்க வீரம் எந்த அளவுக்கு தெரியுமா? அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்ல, யாருமே தலைவர்கள்லாம் பேசல, பாஜக காரங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, விசாரிச்சாங்க, என்னப்பா என்னப்பா அப்படிலாம் பேசினேன்னு. கதறான் கேமரா முன்னாடி இருந்துட்டு, தெரியாம பேசிட்டேன், தொடர்ந்து எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்னை மிரட்டுறாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. இவ்வளவுதானே உங்க இது. அப்ப இந்த மாதிரி நீங்களாம் ஒரு கேவலமா பேசுறதுனால என்ன அர்த்தம் இது? நான் என்ன கேட்கிறேன், யார் வேணா மேடை போட்டு ஏறி என்ன வேணா பேசிட்டு போயிடலாமா? அப்ப இங்க என்ன சட்டம் ஒழுங்கு லட்சணமா இருக்கு? அப்ப நீங்க வன்முறையை தூண்டுறது இதுதான் உங்களோட ஆட்சி நடத்துற லட்சணமா? அப்ப Modi அவர்களை ஜனநாயக முறையில வீழ்த்த முடியாது. அந்த பக்கம் ராகுல் காந்தி என்னன்னா ஜென்சி கிட்ஸ் எல்லாம் கலவரம் பண்ணுங்க கலவரம் பண்ணுங்க கலவரம் பண்ணுங்கன்னு கதறிட்டு கிடக்குறாங்க. அவங்களோட குடும்ப அமைப்பு இன்னும் வந்து சீர்கெட்டு போயிடல. இன்னமும் காலேஜ் படிக்கிற பையனா இருந்தா கூட வீட்டுக்கு வரலன்னா போ அப்பா போன் பண்ணா பயந்துட்டு வீட்டுக்கு ஓடியாடுறவன். அப்படிதான் நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். தருதலைக்கு மாதிரி அவுத்து விட்டுட்டு அப்படியே இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருக்கு. இப்ப ராகுல் காந்தி, இவர் Udhyanidhi, இவங்க இன்பநிதி இதெல்லாம் சுத்திட்டு இருக்காங்கல்ல, இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க பாரதத்துல இருக்க எல்லாரும் அப்படிதான் அவங்க பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதனால இவங்க ஜென்சி கிட்ஸ் கலவரம் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்கன்னா அது இவங்களுக்கு வந்து எப்படியே உட்காந்து இலவு காத்த கிளி போல காத்துக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான். எந்த காலத்துல இருந்தா அதுல இருந்து அவங்களுக்கு வந்து கனி கிடைக்க போறது கிடையாது. அது வெடிச்சு பஞ்சா தான் பறந்து போகுது. அப்படிதான் இன்னைக்கு Congress பஞ்சா பறந்துகிட்டு இருக்கு. பாரத பிரதமரை இந்த மாதிரி பேசுனவங்க வந்து நாங்க வந்து கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், கைது பண்ணணும் அவனை. இல்லைன்னா எல்லாரும் அதே மாதிரி பேசுவோம், யாரையும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது. பேசிக்கலாம், நீ உனக்கு தைரியம் தான் நீ பேசு, எங்களுக்கு நாங்க தான் நாங்களும் பேசுறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுல. யார் மேலேயும் நீங்க நடவடிக்கை எடுக்க வேணாம். அப்ப என்ன லட்சணமா இது ஆட்சி நடத்துற லட்சணம்? இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, எதுக்கு இதுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு, இதுக்கு எதுக்கு ஒரு தமிழக அரசு, எதுக்கு இதெல்லாம்?